கமிட்மெண்ட் இல்லை, குழந்தைங்க இல்லை, ஹஸ்பண்ட் இல்லை, நான் பாட்டுக்கு தனியாக சிங்கிளாக இருக்கேன். பட் ஸ்டில் அஞ்சரை மணி அஞ்சு மணிக்கு ஏன் எந்திரிக்கிறோம்?
சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கிறவங்களுக்கு மருத்துவர் ஷர்மிகாவை தெரியாமல் இருக்க முடியாது. உடல்நலன் சார்ந்த மருத்துவ குறிப்புகள், அழகு குறிப்புகள் என அவர் சொல்லும் தகவல்களை கேட்பதற்காக தனி கூட்டமே அவரை பின்தொடருது. தன் மீதான விமர்சனங்கள், புகார்கள் பலவற்றையும் கடந்து தொடர்ந்து எப்போதும் தன்னை ஆக்டிவா வச்சிருக்கக்கூடிய ஷர்மிகா அண்மையில போட்ட ஒரு பதிவு அவருடைய ஃபாலோயர்ஸை ரொம்பவும் யோசிக்க வச்சுச்சு. தன்னுடைய கிளினிக்கிற்கு வரவங்க உடற்பயிற்சி செய்ய முடியல, நடைப்பயிற்சி செய்யறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்றதை சுட்டி காட்டி மார்னிங் பிரேக் எவ்வளவு அவசியம் அப்படின்றத சொல்லி அந்த பதிவை அவங்க போட்டிருந்தாங்க. அந்த பதிவுல தான் தனியாக இருப்பதையும் அவர் சொல்லி கடந்து சென்றிருந்தாங்க.
பத்தரை மணி ஒர்க்குக்கு நான் ஏன் மேம் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும்னு நிறைய பேர் வந்துட்டு என் பேஷண்ட்ஸாக வந்து கேட்குறீங்க. நானும் உங்கள் கட்சி தான். எந்த பெருசாக கமிட்மெண்ட் இல்லை, குழந்தைங்க இல்லை, ஹஸ்பண்ட் இல்லை, நான் பாட்டுக்கு தனியாக சிங்கிளாக இருக்கேன். பட்.
இதைத் தொடர்ந்து அவருடைய ஃபாலோயர்ஸ் ஷர்மிகாவின் கணவரை பற்றிய கேள்வி எழுப்பியிருந்தாங்க. இதற்கெல்லாம் ஷர்மிகாவின் அம்மா முற்றுப்புள்ளி வைத்திருக்காங்க. கணவரை பிரிந்து ஷர்மிகா தனியாகத்தான் வாழ்ந்து வருவதாக அவரது அம்மா குறிப்பிட்டிருக்காங்க.